கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய நாளிலே எத்தனை எத்தனை இன்னல்கள் என்ற பாடலை நான் வாசிச்சு பாட போறேங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் இருக்குங்க. பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலையும் கூட அவர் சிலுவை பாடுகளை அனுபவிச்சுதான் பிதாவினுடைய வலது பாரிசத்துல உட்கார்ந்து இருக்கிறாருங்க. வேதத்துல இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களோட வாழ்க்கையிலும் எல்லா அநேக பிரச்சனைகள் இருக்குங்க. ஆனா அந்த பரிசுத்தவான்கள் கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டு அவருடைய கிருபையை சார்ந்திருந்த போது அவருடைய வாழ்வில் இருந்த எல்லா பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி அவர்களை ஆசீர்வதித்தாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் பிரச்சனை இருக்கலாங்க. என்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. ஆனா நம்ம அனைவரும் கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டு அவருடைய கிருபையை சார்ந்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனைகளை மாற்றி நம்மளை ஆசீர்வதித்து நடத்த அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறாருங்க. என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் இந்த பாடலை பாடி தேவனை ஆராதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்திட்ட தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்திட்ட தேவன். இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்தனல் தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்தனல் தேவன். எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின.
வியாதி என்னும் மின்னல் வந்து என்னை தாக்கிற்று, சோர்வு என்னும் மின்னல் வந்து என்னை தாக்கிற்று. வியாதி என்னும் மின்னல் வந்து என்னை தாக்கிற்று, சோர்வு என்னும் மின்னல் வந்து என்னை தாக்கிற்று. சிறகின் மறைவில் என்னை காத்திட்ட தேவன், கருவில் சிசு போல் என்னை காத்திட்ட தேவன். சிறகின் மறைவில் என்னை காத்தனல் தேவன், கருவில் சிசு போல் என்னை காத்தனல் தேவன். எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. தோல்வி என்னும் மின்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் மின்னல் வந்து என்னை தாக்கிற்று. தோல்வி என்னும் மின்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் மின்னல் வந்து என்னை தாக்கிற்று. சிலுவை நிழலில் என்னை காத்திட்ட தேவன், தமக்குள் என்னையும் வைத்து காத்திட்ட தேவன். சிலுவை நிழலில் என்னை காத்தன தேவன், தமக்குள் என்னையும் வைத்து காத்தன தேவன். எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை நன்மைகள் என்னை சேர்ந்தன. கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோங்க. ஆமாங்க, என்னதான் பிரச்சனைகள் நம்மளோட வாழ்க்கையில இருந்தாலும் கர்த்தருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து இருக்கிறதுனால நம்ம ஒருபோதும் பிரச்சனைகளை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நிச்சயமாகவே அந்த கிருபை நம்ம ஒரு நாள் தூக்கி எடுத்து வாழ வைத்து ஆசீர்வதித்து நடத்த உண்மையுள்ளதா இருக்குதுங்க. எனவே பிரச்சனைகளை கண்டு பயப்படாதுங்க, கிருபையை சார்ந்து வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.